நம்ம saregamapa வை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலையே இந்த சீசனான saregamapa little champ season three தான் மக்களிடையே ரொம்பவே பிரபலமாச்சு. அதற்கு முக்கியமான காரணமே இலங்கையினுடைய மலையகத்திலிருந்து வந்த அசானி மற்றும் இலங்கையினுடைய ஈழத்திலிருந்து வந்த kilmisha. அதுலயும் kilmisha அவர்கள் இந்த சீசன்ல மக்கள் மனதை கவர அளவுக்கு அற்புதமான பாடல்களை பாடி இந்த சீசனுடைய டைட்டில் வின்னராகவும் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதன் பிறகு அவங்க மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் kilmisha அவர்கள் தன்னுடைய சொந்த ஊரான இலங்கையினுடைய ஈழத்துக்கு போயிருக்காங்க. அங்க அவங்களுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம saregamapa லிட்டில் சாம்ப் சீசன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் இதுல எப்படிப்பட்ட ஜானரா இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டமான பாடலா இருந்தாலும் அது saregamapa மேடையில ரொம்பவே சர்வசாதாரண ஒரிஜினல் பாடல் மாதிரியே வேற லெவல்ல பாடி அசத்தி ஒவ்வொரு வாரமும் கோல்டன் ஷவர் வாங்கி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த திறமையான குழந்தை தான் kilmisha. அது மட்டும் இல்லாம saregamapa வுடைய கிராண்ட் ஃபினாலில பாடின இரண்டு பாடல்களுமே ரொம்பவே கஷ்டமான பாடலா எடுத்து அது சூப்பரா பாடி அசத்தி அங்க இருந்த நடுவர்கள் மக்கள் எல்லாரையும் கவர்ந்ததோட மட்டும் இல்லாம மக்களிடையே அதிகமான வாக்குகளும் பெற்று இந்த saregamapa வுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருந்தாங்க. அதை தொடர்ந்து இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவுடைய கையில அவங்க saregamapa வுடைய டைட்டில் வாங்கினதோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு இப்பதான் அவங்க அவங்களுடைய சொந்த ஊரான இலங்கையுடைய ஈழத்துக்கு போயிருக்காங்க. அங்க அவங்க பலாலி ஜாஃப்னா ஏர்போர்ட்டுக்கு போனதுல இருந்து அவங்களுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க ஊர் மக்கள் எல்லாம் கூடி மேல அடிச்சு மாலெல்லாம் அணிவிச்சு போற வழியெல்லாம் அவங்களுக்கு பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதை பார்த்த நம்ம saregamapa கில்மிஷாவுடைய ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்களுக்கு பாராட்டுதலை தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் அதை தொடர்ந்து அங்க போய் ஒரு கலை நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அங்கு செம்ம சூப்பரா பாடி ஆசிருக்காங்க. அங்க இருந்து எல்லாருமே அவங்க பாடலுக்கு ஆட்டம் போட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. அவங்க ஊரை saregamapa வுடைய டைட்டில வின் பண்ணி ரொம்பவே பெருமைப்படுத்திருக்க kilmisha அவர்கள் வாழ்க்கையில இன்னும் நிறைய வெற்றிகளை பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa வை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திறமையான போட்டியாளர் இருந்த கில்மிஷாவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த saregamapa வுடைய டைட்டில வெற்றி பெற்று முதல் முறையா அவங்க ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு பிரம்மாண்டமா கொடுக்கப்பட்ட வரவேற்பை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.